Hi friends, welcome to my channel. நம்பிக்கை. முல்லாவிற்கு அன்றுதான் திருமணம் முடிந்திருந்தது. புது மனைவி மற்ற உறவினர்களுடன் தனது ஊருக்கு புறப்பட்டார். வழியில் பெரிய ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். ஒரு பெரிய படகில் மனைவி மற்றும் உறவினர்களுடன் ஆற்றை கடந்து செல்ல புறப்பட்டார்கள். படகு நடு ஆற்றை கடக்கும் போது பெரிய சுழல் காற்று வீசி படகு அங்கும் இங்குமாக தள்ளாடியது. முல்லாவை தவிர அனைவரும் பயத்தால் அலறிக் கொண்டிருந்தனர். முல்லா மட்டும் அமைதியாக இருந்தார். இதை பார்த்த முல்லா மனைவிக்கு மிகவும் ஆச்சரியமும் முல்லாவிடமே கேட்டுவிட்டாள். முல்லா பதில் எதுவும் பேசாமல் மனைவி அருகில் சென்று தன் இடுப்பில் இருந்த கூரிய கத்தியை எடுத்து தன் மனைவியின் கழுத்தில் வைத்தார். மனைவி எந்தவித சலனமின்றி இருப்பதைக் கண்ட முல்லா மனைவியை பார்த்து, இந்த அபாயகரமான கத்தியை பார்த்து உனக்கு பயமில்லையா என கேட்டார். அவரது மனைவி, கத்தி வேண்டுமானால் அபாயகரமானதாக இருக்கலாம், ஆனால் அதை கையில் ஏந்தி இருப்பவர் எனது அன்பான கணவர் என்றாள். உடனே முல்லா பதிலளித்தார், அதுபோலதான் ஆற்றில் உருவான சூறாவளி அபாயகரமானதாக இருக்கலாம், ஆனால் அதை உருவாக்கிய அல்லாஹ் என் மீது அன்பு கொண்டவர், நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது என்றாராம். அல்லாஹ் எங்கள் மீது அன்பு கொண்டவர், நமக்கு எந்த தீங்கும் நேரிடாது என்றாராம். நம்பிக்கையே வாழ்க்கை. உண்மையான நண்பன். ஒரு நாட்டின் அரசரிடம் பெரிய யானை ஒன்று இருந்தது. அது எப்போ பார்த்தாலும் சேட்டை பண்ணிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் சேவகர்கள் அந்த யானைக்கு சாப்பாடு கொடுக்கும் போது அந்த யானை அதை சாப்பிடாமல் அழுது கொண்டே இருந்தது. அந்த யானைக்கு என்னதான் ஆச்சு, இன்றைக்கு குளிக்கவும் இல்லை சாப்பிடவும் இல்லை, அழுது கொண்டே இருக்கிறது என்று சேவகர்கள் தங்களிடையே பேசிக்கொண்டு இருந்தார்கள். அவர்கள் அரசனிடம் சென்று, அரசே, யானை இன்று குளிக்கவும் இல்லை சாப்பிடவும் இல்லை, எப்போ பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறது, அதற்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் இருக்குமோ என்று எங்களுக்கு சந்தேகமாக உள்ளது.
என்று கூறினார்கள். உடனே அரசர் அமைச்சரிடம் என்ன பிரச்சனை என்று சென்று பார்க்க கட்டளையிட்டார். அமைச்சரும் யானையுடன் சென்று, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு யானை எந்த பதிலும் கூறாமல் அழுது கொண்டே இருந்தது. அப்பொழுது அமைச்சர் சேவகர்களிடம், இந்த யானையின் தினசரி வாழ்க்கை முறையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுள்ளதா என்று கேட்டார். அதற்கு சேவகர்கள், அப்படி எல்லாம் இல்லை. ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு முன்பு நாய்க்குட்டி ஒன்று இந்த யானையிடம் மிகவும் அன்பாக பழகியது. அதை இந்த ஊரில் உள்ள ஒருவர் பார்த்து கொண்டு அந்த நாய்க்குட்டியை விலைக்கு கேட்டார். நாங்களும் அவரிடம் அந்த நாய்க்குட்டியை விற்றுவிட்டோம் என்று கூறினார்கள். அமைச்சர் தன் கேட்டவை அனைத்தும் அரசரிடம் சென்று கூறினார். அமைச்சர் அரசரிடம், அந்த நாய்க்குட்டி மீண்டும் திரும்பி வந்தால் இந்த யானை பழையபடி மாறிவிடும் என்று கூறினார். அப்பொழுது அரசர் அந்த நாய்க்குட்டியை கொண்டு வர கட்டளையிட்டார். சேவகர்கள் ஊர் மக்களிடம் சென்று அரசர் கட்டளை பிறப்பித்துள்ளதை கூறினார்கள். யார் அந்த நாய்க்குட்டியை கொண்டு சென்றார்களோ அவர்கள் இன்றைக்கு அந்த நாய்க்குட்டியை மீண்டும் அரசரிடம் கொண்டு ஒப்படைக்க வேண்டும், இல்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அந்த நபர் எதற்கு வம்பு என்று அந்த நாய்க்குட்டியை மீண்டும் கொண்டு அரசவையில் ஒப்படைத்தார். அந்த நாய்க்குட்டியை பார்த்த யானை மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. மீண்டும் அந்த யானையும் நாய்க்குட்டியும் நண்பர்களாகவே இருந்தனர்.
கதை முடிந்தது. இரண்டு கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என் சேனலை. திரும்ப நான் போடுற கதை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.